இறையேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாவது அதிகாரமானது சாலமோனுக்கு தாவீது அரசர் தன்னுடைய கடைசி ஆசிரியை கொடுக்கிறார். சில அறிவுரைகளையும் சொல்லுகிறார். நீ எப்படி இருக்கணும், கடவுளுக்கு பயந்து நட, நீதி நேர்மையை கடைபிடி, அப்பொழுது கடவுள் தன்னுடைய சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, கடவுள் எனக்கு சொன்னது போல, அல்லது உன்னுடைய மக்கள் தடம் புரளாமல் ஆண்டவருக்குடைய கட்டளைகளை கடைபிடித்து நடந்தால் அவர்களுடைய சந் உன்னுடைய சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன வாக்கு அப்பொழுதுதான் நிறைவேறும். எனவே அதன்படி நீ வாழு என்று சொல்லிட்டு சில விஷயங்களையும் இந்தந்த மனிதர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு. அதாவது உங்களுடைய யோவாபு என்னக்கூடிய இந்த படைத்தலைவன் எப்படியெல்லாம் செய்தான், அவன் எப்படி மற்றவர்களை கொன்னான், அவனிடமும் கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரு. அதுபோல அந்த சிமயி என்ற அந்த அவன் என்னை பழித்துரைத்தான், அவனை நான் கொல்லாமல் விட்டேன், மன்னித்தேன். அவனிடமும் நீ அவனை என்ன செய்விடாதே, அந்த முதுமையிலே சந்தோஷமாக சாக விடாதே என்று சில விஷயங்களை அவனிடம் வலியுறுத்துகிறார். அதன்படி கடைசியிலே அவனுக்கு ஆசி வழங்கி இறந்து விடுகிறார். அது அதன் பிறகு அதோனியா அவனுடைய சகோதரன் வந்து அவன் சாலமோனுடைய அம்மாவிடம் பெட்சேபா அவளிடம் ஒரு பரிந்துரை வைக்கிறான். அதாவது சூனேமை சார்ந்த அபிசாக்கை எனக்கு மணமுடித்து வைக்கும்படி உன் மகனிடம் எனக்கு பெற்று வேண்டுதல் தாரும், நானும் கெட்டு அதாவது நான் வேண்டுதல் செய்கிறேன் என்று சொல்லி அவன் சாலமோனுடன் போக, சாலமோன் தன் தாய்க்கு தன் பக்கத்தில் ஒரு இருக்கை அமர்த்துகிறார். இதை போய் சொல்லும் பொழுது அவன் கோவப்பட்டு அவன் அதோனியை கொல்வதையும் யோவாபை அவன் மறுபடியும் அங்கு கொல்லுவதையும் சிமயி முதிர்ந்த வயதிலே கடைசி அவனுடைய கட்டளை மீறி செல்வதால் கொலை செய்யப்படுவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். நாம் அன்புக்குரியவர்களே, துரோகம் செய்த ஒவ்வொரு மனிதர்களும் தண்டிக்கப்படுகிறார்கள் என்ற சூழலைத்தான் இந்த அதிகாரத்தில் நாம் உள்வாங்குகிறோம். கடவுள் சாலமோன் பக்கம் இருக்கிறார் என்ற அந்த நல்ல எண்ண ஓட்டத்தோடு நாம் இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம்.
தாவீதின் இறுதி நாட்கள் நெருங்கிய போ நெருங்கின போது அவர் தம் மகன் சாலமோனுக்கு பணிந்து கூறியது இதுவே: அனைத்துலகம் போகும் வழியே நானும் போகிறேன். நீ நெஞ்சுறுதியும் வீரமும் கொண்டவனாயிரு. உன் கடவுளாகிய ஆண்டவரின் ஆணைகளை கடைபிடி. அவர் காட்டும் வழியில் நடந்து செல். மோசேயின் சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள கடவுளாகிய நியம் கடவுளுடைய அந்த நியமங்கள், விதிமுறைகள், நீதி சட்டங்கள், ஒழுங்குமுறைகள் ஆகியவற்றை கடைபிடி. இப்படி செய்தால் நீ செய்யும் அந்த காரியங்களிலும் செல்லும் இடங்களிலும் வெற்றி காண்பாய். ஏனெனில் ஆண்டவர் என்னை நோக்கி, உன் மைந்தர்கள் தங்கள் வழிகளை காத்து கொண்டு தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் என் முன்னிலையில் உண்மையுடன் நடப்பார்களானால் இஸ்ரேலின் அரியணையில் அமர்வதற்கேற்ற ஒருவன் அவர்களுள் இராமல் போகான் என்று எனக்கு கொடுத்த வாக்கு அப்போதுதான் நிறைவேறும். மேலும் செருயாவினுடைய மகன் யோவாபு எனக்கு செய்ததும் இஸ்ரேலின் இரண்டு படைத்தலைவர்களான நேரின் மகன் அப்னேர், எத்தோ எத்தேரின் மகன் அமாசா ஆகியோருக்கு செய்ததும் உனக்கு தெரியும். அவன் போர்க்கள காலத்தில் சிந்தப்பட்ட அந்த இரத்தத்திற்கு பழிவாங்க சமாதான காலத்தில் அவர்களை கொன்றான். அவ்வாறு அவன் தன் அரைக்கச்சையிலும் தன் மிதியடிகளிலும் அந்த இரத்தத்தின் கறையை படியச் செய்தான். ஆகையால் அவனுடன் விவேகமாய் நடந்து கொள். அவன் நரைமுடியனாய் மன அமைதியுடன் பாதாளத்தில் இறங்க விட்டு விடாதே. கிலயாத்தை சார்ந்த பர்சில்லா பர்சில்லாயினுடைய மைந்தர்களுக்கோ இரக்கம் காட்டு. உன் பந்தியில் உண்பவர்களோடு அவர்களும் இருக்கட்டும். ஏனெனில் உன் சகோதரன் அப்சலோமுக்கு அஞ்சி நான் ஓடிய பொழுது எனக்கு அவர்கள் துணை நின்றார்கள். இன்னும் கேள், பகூரிம் ஊரை சார்ந்த பெஞ்சமினாகிய கேராவினுடைய மகன் சிமயி உன்னோடு இருக்கிறான் என்றோ? மகனாயிமுக்கு நான் சென்றபோது அவன் மிகவும் இழிவான முறையில் பேசி என்னை சபித்தான். ஆயினும் யோர்தானுக்கு அருகில் என்னை சந்திக்க வந்தபோது உன்னை வாளால் கொல்ல மாட்டேன் என்று ஆண்டவர் மேல் ஆணையிட்டு அவனுக்கு நான் சொன்னேன். எனினும் நீ அவனை குற்றமற்றவனாக எண்ணிவிடாதே. நீ முன்மதி உள்ளவன், அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியும். அவன் நரைமுடியனாய் இறந்ததில் தோய்ந்து பாதாளத்தில் இறக்கும்படி செய். பின்னர் தாவீது தன் மூதாதையருடன் துயில் கொள்ளவே தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டார். தாவீது இஸ்ரேலின் மீது ஆட்சி செலுத்திய காலம் நாற்பது ஆண்டுகள். அவர் எபிரோனில் ஏழு ஆண்டுகளும் எருசலேமில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளும் ஆட்சி செய்து செலுத்தினார். சாலமோன் தம் தந்தையும் தாவீதின் அரியணையில் அமர்ந்தார். அவருடைய ஆட்சி உறுதியாக நிலைநாட்டப்பட்டது.
அக்கீத்தின் மகன் அதோனியா சாலமோனின் தாய் பத்சேபாவிடம் வந்தான். நீ வருவதன் நோக்கம் என்ன, சமாதானமா என்று அவர் கேட்டார். அதற்கு அவன், ஆம், சமாதானமே என்றான். பிறகு அவன், நான் உன்னிடம் உம்மிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். அவரும் சொல் என்றார். அதற்கு அவன், அரசுரிமை என்னுடையதை, நான் அரசனாக வேண்டும் என்று இஸ்ரேல் மக்கள் அனைவரும் விரும்பினர். இது உமக்கே தெரிந்ததே. ஆனால் நடந்தது வேறு. அரசுரிமை என் சகோதரனுக்கு போய்விட்டது. அது ஆண்டவரின் திருவுளம். ஆயினும் உம்மிடம் ஒன்று வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். அதை நீ எனக்கு மறுக்கக்கூடாது என்றான். அதற்கு அவர், அது என்ன சொல் என்றார். அவன், அரச சாலமோன் உம் சொல்லை தட்டமாட்டார். சூனேமை சார்ந்த அபிசாக்கை எனக்கு மணமுடித்து வைக்கும்படி அவரிடம் சொல்லும் என்றார். அதற்கு பத்சேபா, நல்லது, நான் உனக்காக அரசிடம் பரிந்து பேசுகிறேன் என்றார். பத்சேபா அதோனியாவுக்காக அரசர் சாலமோனிடம் பரிந்து பேசும்படி போனார். அப்பொழுது அரசர் எழுந்து அவரை எதிர்கொண்டு வந்து வணங்கிய பின் தம் அரியணையில் அமர்ந்து கொண்டார். அரசரின் தாய்க்கு அவரது வலப்புறத்தில் ஒரு இருக்கை போடப்பட்டது. அவரும் அதில் அமர்ந்தார். அப்பொழுது அவர், நான் உன்னிடம் கேட்க விரும்பும் சிறு வேண்டுகோள் ஒன்று உண்டு, அதை நீ மறுக்கக்கூடாது என்றார். அதற்கு அரசர், கேளுங்கள் அம்மா, நான் மறுக்க மாட்டேன் என்றார். அப்பொழுது அவர், சூனேமை சார்ந்த அபிசாக்கை உன் சகோதரன் அதோனியாவுக்கு மணமுடித்து கொடுக்க வேண்டும் என்றார். அரசர் சாலமோன் தம் தாய்க்கு மறுமொழியாக, சூனேமை சார்ந்த அபிசாக்கை அதோனியாவுக்காக நீ கேட்ப கேட்பானேன்? இந்த அரசையும் அவனுக்காக நீ கேட்டிருக்கலாமே. அவன்தான் என் மூத்த சகோதரனாயிற்றே. மேலும் குரு அபியத்தாரும் செருயாவினுடைய மகன் யோவாபும் அவன் பக்கம் இருக்கின்றனரே என்று சொன்னார். பிறகு அரசர் சாலமோன் ஆண்டவர் மேல் ஆணையிட்டு, அதோனியா சொன்ன இந்த வார்த்தை அவன் உயிருக்கே கேடு விளைவிக்கும், இல்லையேல் கடவுள் எனக்கு தகுந்த தண்டனை அளிப்பாராக. எனவே என் அரசுரிமையை நிலைநிறுத்தி என் தந்தையாம் தாவீதின் அரியணையில் என்னை அமர்த்தி தாம் சொன்னபடி என் குடும்பத்தை அரச பாரம்பரியமாக்கியவரான வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, அதோனியா இன்றே கொல்லப்படுவான் என்று சொன்னார். சாலமோன் அரசர் யோயாதாவினுடைய மகன் பெனையாவுக்கு கட்டளையிட்டு அனுப்பினார். பெனையா அதோனியாவை தாக்கவே அவனும் இறந்தான். பிறகு அரசர் குபு குரு அபியத்தாரை நோக்கி, உம் நிலங்கள் இருக்கின்ற அனத்தோத்திற்கே போய்விடும். நீர் சாக வேண்டியவர். இருப்பினும் இன்று நான் உம்மை கொல்ல மாட்டேன். ஏனெனில் நீ என் தந்தை தாவீதுக்கு முன்னால் தலைவராகிய ஆண்டவரின் பேழையை தூக்கி வந்தீர். மேலும் என் தந்தைக்கு துன்பம் வந்த போதெல்லாம் நீரும் அவரோடு இருந்து துன்பம் அனுபவித்தீர் என்றார். இவ்வாறு அபியத்தார் ஆண்டவரின் குருவாக இருந்த இராதபடி சாலமோன் அவரை விலக்கிவிட்டார். ஆண்டவர் சீலோவில் ஏலியினுடைய வீட்டாரை பற்றி உரைத்த வார்த்தை இவ்வாறு நிறைவேறியது. இந்த செய்தி யோவாபுக்கு எட்டியது. அவர் அப்சலோமின் பக்கம் இராவிடினும் அதோனியாவினுடைய பக்கம் இருந்தார். ஆகையால் அவர் ஆண்டவரின் கூடாரத்திற்கு ஓடிப்போய் பலிபீடத்தின் கொம்புகளை பற்றி கொண்டார். யோவாபு ஆண்டவருடைய கூடாரத்திற்குள் ஓடிப்போனார் என்றும் பலிபீடத்தினுடைய அருகே அவர் நின்று நிற்கிறார் என்றும் சாலமோன் அவருக்கு அறிவிக்கப்பட்டு சாலமோன் அரசருக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது சாலமோன் யோயாதாவின் மகன் யொனையாவை அனுப்பி, நீ போய் அவனை வெட்டி வீழ்த்து என்றார். பெனையா ஆண்டவரினுடைய கூடாரத்திற்கு போய் யோவாபை கண்டு, வெளியே வா, இது அரசர் கட்டளை என்றார். அதற்கு அவர் மறுமொழியாக, முடியாது, நான் இங்கேயே சாவேன் என்றார். எனவே பெனையா அரசரிடம் திரும்பி வந்து யோவாபு தனக்கு கூறிய மறுமொழியை தெரிவித்தான். அப்போது அரசன் அவனை நோக்கி, அவன் சொன்னபடியே செய், அவனை கொன்று அடக்கம் செய். இவ்வாறு யோவாபு சிந்திய அந்த குற்றமற்ற இரத்தத்தினுடைய பழி என்னையும் என் தந்தையினுடைய வீட்டாரையும் விட்டு நீங்கச் செய். இந்த இரத்த பழியை ஆண்டவர் அவன் தலைமேலேயே விழச் செய்வாராக. ஏனெனில் அவன் தன்னை விட நேர்மையிலும் பண்பிலும் சிறந்தவர்களான நேரின் மகனும் இஸ்ரேலினுடைய படைத்தலைவனுமான அப்னேரையும் எத்தேரினுடைய மகனும் யூதாவினுடைய படைத்தலைவனுமான அமாசவையும் என் தந்தை வி தாவீதுக்கு தெரியாமல் தாக்கி வாளால் கொன்றான். இந்த இரத்த பழி யோவாபின் தலைமேல் மட்டுமன்று அவன் வழிமரபினர் தலைமேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆனால் தாவீது மீதும் அவர் வழிமரபின் மீதும் அவர் வீட்டார் மீதும் அவர் அரியணை மீதும் என்றென்றும் ஆண்டவரினுடைய சமாதானம் தங்க தங்கியிருப்பதாக என்றார். அவ்வாறே யோவதாயினுடைய மகன் பெனாயா புறப்பட்டு போய் யோவாபை தாக்கி கொன்றான். அவர் பாலை நிலத்திலிருந்த தம் வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார். அப்பொழுது அரசர் யோவாபுக்கு பதிலாக யோயாத்தாவினுடைய மகன் பெனாயாவை படைத்தலைவராகவும் அபியத்தாருக்கு பதிலாக சாதோக்கை குருவாகவும் நியமித்தார்.
பிறகு அரசர் சிமெயியை வரவழைத்து அவனை நோக்கி, நீ எருசலேமில் ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு வேற எங்கும் செல்லாமல் அங்கேயே குடியிரு என்று நீ வெளியேறி கிதரோன் நீரோடையே கடப்பாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள். உன் இரத்தத்தின் பழி உன் தலைமேலேயே விழும் என்றார். சிமெயி அரசரை பார்த்து, நல்லது அரசே, என் தலைவராகிய நீ சொன்னபடியே அடியேன் செய்வேன் என்றான். அவ்வாறே சிமெயி நெடுநாள் எருசலேமில் குடியிருந்தான். மூன்று ஆண்டுகளுக்கு பின் சிமெயினுடைய அடிமைகளுள் இருவர் காத்தின் மன்னனாகிய மாகாவினுடைய மகன் ஆகாசிடம் ஓடி ஓடிவிட்டனர். உன் அடிமைகள் காத்தில் இருக்கின்றார்கள் என்று சிமெயிக்கு சொல்லப்பட்டது. உடனே சிமெயி தன் கழுதைக்கு சேணம் பூட்டி தன் அடிமைகளை தேட புறப்பட்டான். அவன் காத்திலிருந்த ஆக்கீசிடம் சென்று தன் அடிமைகளை கண்டு அங்கிருந்து அவர்களை கூட்டிக் கொண்டு வந்தான். சிமெயி எருசலேமிலிருந்து காத்துக்கு போய் திரும்பி வந்தான் என்று சாலமோனுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது அரசர் சிமியேவை வரவழைத்து, என்று நீ வெளியேறி வேறெங்காவது போவாயோ அன்றே நீ கொல்லப்படுவது உறுதி. இதை திண்ணமாய் அறிந்து கொள் என்று நான் உனக்கு முன்பே எச்சரிக்கை செய்து உன்னையும் ஆண்டவர் மேல் ஆணையிட சொல்லவில்லையா? நீயும் அதற்கு நல்லது, நீ சொன்னபடி கேட்கிறேன் என்று பதில் கூறவில்லையா? அப்படி இருக்க ஆண்டவர் மேல் நீ இட்ட ஆணையையும் உனக்கு நான் கொடுத்த கட்டளைகளையும் மீறியது ஏன் என்று கேட்டார். மேலும் அரசர் சிமெயியை பார்த்து, என் தந்தை தாவீதுக்கு நீ இழைத்த தீங்குகள் அனைத்தை பற்றியும் உன் நெஞ்சே அறியும். ஆகையால் நீ செய்த தீங்கு தன் தலைமேலேயே வந்து விழும் விழும்படி ஆண்டவர் செய்வார். ஆனால் அரசராகிய சாலமோன் ஆசி பெற்றவராயிருப்பார். தாவீதின் அரியணையையும் ஆண்டவர் முன்னிலையில் என்றென்று நிலை நிலைத்து நிற்கும் என்று சொன்னார். பின்னர் யோயாதாவினுடைய மகன் யோன பென பெனையாவுக்கு அரசர் கட்டளையிட பெனையா சென்று சிமெயியை தாக்கவே அவனும் இறந்தான். இவ்வாறு சாலமோனின் ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டது. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.